அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்ன அப்படின்னா, குபேர யக்ஷினி தேவியோட வழிபாடு முறைகள், வசிய முறைகள், அந்த தேவியை எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி வசப்படுத்தணும், எப்படி நேரடி தரிசனம் காண்பது எப்படி, அந்த முறைகளை முழுமையாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாக்குட்டி ஒன்று சொல்லிக்கிடுறேன். என்னென்னா, ஒரு 10 நாட்களாக வீடியோ எதுவும் போட முடியலை. அது கேரளா மலையாள தேசத்திற்கு ஒரு மாந்திரிக தொழில் விஷயமா போயிருந்தோம். அதனால் எப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வீடியோ போடாததுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஐயா வீடியோ போடுங்க போடுங்கன்ட்டு. ரொம்ப நன்றி, சந்தோஷமாக இருக்குது. நான் வீடியோ பதிவிடுறேன். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல இந்த குபேர யக்ஷினி அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாந்திரிகத்தில் யக்ஷினிகள் அப்படின்னா 64 வகையான யக்ஷினிகள் இருக்கிறாங்க. இவங்க யாருன்னா யக்ஷர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு குபேரன் அப்படிங்கிறவரும் ஒரு யக்ஷ குலத்தை சார்ந்தவர் தான், யக்ஷன் தான் அவருமே. அவரோட மனைவிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க 64 வகையாக இருக்காங்க. உதாரணத்துக்கு கர்ண யட்சணி, கர்ண பிசாசினி, சிஞ்சு பிசாசினி, தனதா யட்சணி, இந்த மாதிரி சரவண பிசாசினி, இப்படி ஏகப்பட்ட யட்சணி வகைகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு யட்சணிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய குபேர யக்ஷினி அம்மாவிற்கு என்ன குணாதிசயம் அப்படின்னா, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தேவியாக இந்த அம்மா இருக்கிறான். இந்த அம்மாவோட வேற ஒரு சில சக்திகள் என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிற நம்மளுக்கு தேவையான செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய சக்தி இந்த அம்மாவுக்கு உண்டு. சரி, இப்போ நம்ம இந்த தேவியை எப்படி நம்ம சித்து எடுக்கணும், நேரடி தரிசனம் காணும்போது எப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது கிழமை என்ன அப்படின்னா, அமாவாசைக்கு அடுத்த நாள். அதாவது இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் பார்ப்பாங்க, முதல் பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில் அமாவாசை முடிஞ்ச உடனே முதல் பிறை தென்பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாளை நம்ம வந்து எடுத்துக்கணும். அமாவாசைக்கு அடுத்து முதல் சந்திரன் தெரியக்கூடிய முதல் பிறை, அந்த நாட்களில் தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அந்த நாளில் ஆரம்பித்து மொத்தத்தில் நான் கொடுத்துருக்க அந்த மந்திரம் வந்து மொத்தத்தில் 1,00,000 உரு ஏறணும். சரிங்களா? இது ஒரு நாளைக்கு நீங்கள் 108 சொன்னாலும் சரி, ஒரு நாளைக்கு 10,008 உரு சொன்னாலும் சரி, ஆனால் மொத்தத்தில் உரு கணக்கு அப்படின்னா 1,00,000 உரு, 1,00,008 உரு நீங்கள் ஏற்றிருக்கணும். இதுக்கு எந்த விதமான உருவம் எந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. நான் கொடுக்குற, நான் இப்போ டிஸ்கஸ் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் மந்திரம் மட்டுமே போதுமானது, சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ உரு முடியுமோ அவ்வளோ உரு ஏற்றுங்க. ஆனால் மொத்தத்தில் இந்த மந்திரம் வந்து 1,00,000 உரு ஏறி இருக்கணும். 1,00,000 உரு நீங்கள் ஜெபிச்சிருக்கணும், சரிங்களா? மந்திரம் ஜெபிக்கக்கூடிய முறைகள் வந்து உங்களுக்கு முன்பாக நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து உங்களுக்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு அதுக்கு முன்பாக ஒரு வாழை இலையில் 5 வகை சாப்பாடு, அதாவது புளி சாதம், லெமன் ரைஸ், அது புளி சாதம், அதாவது என்ன அப்படின்னா லெமன் ரைஸ், தக்காளி சாதம், இந்த மாதிரி ஒரு 5 தயிர் சாதம், இந்த மாதிரி ஒரு 5 வகையான சாப்பாடு தனித்தனியாக நீங்கள் தயார் பண்ணிவிட்டு அந்த இலையில வைக்கணும். அது போக வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவல் பொரிகடலை, இது எல்லாம் நார்மல் படையல் தான். பத்தி, ஊதுபத்தி, கற்பூரம், இது எல்லாம் தண்ணி, இது எல்லாம் நார்மல் படையல். இது போக முக்கியமாக அந்த தேவிக்கு 5 வகை சாதம், சரிங்களா? இதை படையலாக நீங்கள் வச்சுருக்கணும். இதை வைத்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். முக்கியமாக படையல் தினமும் வைக்கணுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் ஒரு 11 நாட்களுக்கு அல்லது நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அமாவாசைக்கு அடுத்த நாள் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்க. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஒரு படையல் வைங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஒரு படையல் வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு 15 நாளுக்கு ஒருக்க நீங்கள் ஒரு படையல் வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் படையல் வச்சு சீக்கிரம் கூப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த தெய்வம் வந்து பிரசன்னமாகிறதுக்கு 100க்கு ஒரு 100% வாய்ப்பு இருக்குது. இந்த 1,00,000 உரு ஏற்றி முடிக்கக்கூடிய தருவாயில் உங்கள் கர்மவினைக்கு ஏற்ற மாதிரி தேவி நேரில் பிரசன்னமாவாங்க. அதே மாதிரி பிரசன்னமாகும்போது ஒரு ரகசியமான ஒரு பொருளை உங்கள் கையில் கொடுப்பாங்க, சரிங்களா? ரகசியமான ஒரு பொருளை உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த பொருள் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அந்த தேவியோட சித்து உங்கள்கிட்ட இருக்கும். அந்த பொருளை நீங்கள் தொலைச்சிட்டிங்களோ இல்லை திருடு போயிட்டோ இல்லை வேறு எங்கேயோ நீங்கள் மறந்து வச்சிட்டீங்க அப்படின்னா கூட உங்ககிட்ட அந்த தேவியோட சித்து இருக்காது. விலகிருந்த தேவி விலகிடுவாங்க. உங்களுடைய உயிர் இயற்கையாக பிரியும் தருவாயிலையும் உங்களை விட்டு இந்த தேவி விலகிடுவாங்க. அது வரைக்கும் செல்வ செழிப்பை வாரி வழங்கி கொடுக்கக்கூடிய தேவி தான் இந்த குபேர யக்ஷினி தேவி, சரிங்களா? இந்த மந்திரத்தை எப்படி உச்சாரணம் பண்ணணும் அப்படின்னா, கண்களை மூடி மனதுக்குள்ள அழுத்தம் திருத்தத்தோடு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணணும். இந்த மந்திரத்தை நீங்கள் மொத்தம் 1,00,000 உரு ஏற்றுறதுக்கு உள்ள சுத்தபத்தமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 48 நாள் விரதம் இருக்கிறீங்க. 48 நாள் நான் 1,00,000 உரு ஏற்றிடுவேன் அப்படின்னா அந்த 1,00,000 உரு ஏற்றுற வரைக்கும் நீங்கள் விரதமாக தான் இருக்கணும். விரதம் இருக்கணும். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு விரதம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கணும், சரிங்களா?
இதில் வேறு எதுவும் உங்களுக்கு பின் விளைவுகள் எதுவுமே கிடையாது, சரிங்களா? இந்த மந்திரத்தில் எந்த விதமான பின் விளைவுகள் எதுவுமே கிடையாது. நீங்கள் தைரியமாக பண்ணலாம். உங்களுடைய குரு விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், உபாசன தெய்வம், குலதெய்வம் அனைவரையும் வணங்கிட்டு அனைத்து தெய்வ மந்திரங்களையும் சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் நீங்கள் விநாயகர் சித்து மட்டுமாவது நீங்கள் எடுத்திருக்கணும், சரிங்களா? இந்த மந்திரம் உச்சரிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் விநாயகர் சித்து மட்டுமாவது நீங்கள் எடுத்திருக்கணும். நீங்கள் இந்த மந்திரத்தை மற்றபடி எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் கர்ணபிசாசினி அந்த மாதிரி வட யக்ஷினி இந்த மாதிரி உள்ள யக்ஷினிகள் தேவிகளால் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக வரும். ஆனால் இந்த குபேர யக்ஷினியோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுறதுனால உங்களுக்கு சோதனைகள் அந்தளவு வராது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி இந்த தேவி உங்களுக்கு சித்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள்கிட்ட பொன்னும் பொருளும், அதாவது செல்வம் சேரும். ஆனால் அந்த செல்வத்தை நீங்கள் ஒரு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சேகரித்து வைக்க முடியாது, சரிங்களா? சேமித்து வைக்க முடியாது, செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எப்போ செல்வம் வேணும்னா கூட உங்களுக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த செல்வத்தை நீங்களே நினச்சாலும் சேமிக்க முடியாது, சரிங்களா? சேமிக்கவும் கூடாது, செலவு பண்ணிடணும். அதான் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது, சரிங்களா? எதுவும் டவுட் இருந்தால் நம்மளோட ஃபோன் நம்பரை டயல் பண்ணி கேளுங்க, பதில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.